இலங்கை போக்குவரத்து சபையின் வடபிராந்திய டிப்போ ஊழியர்கள் ஒன்றிணைந்து இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காலை 11 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையான காலப்பகுதியில் டிப்போ ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பருத்தித்துறையிலிருந்து திருகோணமலைக்கு சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் மீது வியாழக்கிழமை அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை கண்டித்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் பிரதான பஸ் நிலையத்திலிருந்து யாழ் மாவட்ட செயலகத்திற்கு டிப்போ ஊழியர்கள் பேரணியாக சென்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 2015ஆம் ஆண்டில் வடக்கில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்கள் மீது 57 தடவைகள் கல்வீச்சு நடத்தப்பட்டுள்ளதாக டிப்போ ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
57 பேருந்து வண்டிகள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. 57 பேருந்து வண்டிகளில் கடமை செய்த ஊழியர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினத்தில் கூட பருத்தித்துறையிலே 2 பேருந்து வண்டிகளுக்கு கல்லெறியப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் மன்னாரிலே ஒரு பஸ் முற்று முழுதாக கண்ணாடி நொறுக்கப்பட்டு சாரதிக்கு அடிக்கப்பட்டு சாரதியின் கண்ணிலே அந்த கண்ணாடி துகள்கள் போய் வைத்தியசாலையில் அனுப்பப்பட்டிருந்தார். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து வண்டிகள் தாக்கப்படுவது எங்களால் அனுமதிக்கப்பட முடியாது. ஏனென்றால் இந்த போக்குவரத்து சபையை நம்பித்தான் இந்த ஊழியர்கள், அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள், அவருடைய குடும்பங்கள் அதை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனிவரும் நாட்களிலே இப்படியான செயல்பாடுகள் நடந்தால் இதற்கு எதிராக நாங்கள் சகல 7 சாலைகளிலே இருக்கின்ற பஸ் வண்டிகளை நிறுத்தி இதற்கு எதிரான நடவடிக்கையில் செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டியிருக்கிறது.
அரசாங்க பஸ்கள் மீதான கல்வீச்சுகளை தடுப்பதுடன் பஸ் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட டிப்போ ஊழியர்கள் யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர்.
இவ்வாறான பிரச்சனைகளை பேசி தீர்க்கலாமே தவிர சும்மா தீர்ப்பதற்கு வராமல் விட்டு அவர்கள் அப்படி கூறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது. இவ்வாறான பிரச்சனைகளுக்கு அவர்கள் தான் இலங்கை போக்குவரத்து சபை தான் அந்த முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். என்றால் அவர்கள் நாங்கள் அழைத்த பொழுது மீட்டிங் கூட்டங்களுக்கு வரவும் இல்லை. அவர்கள் எங்களுடைய பிரச்சனையை சொல்லி இருந்தால் நாங்கள் தனியாருடைய கதைச்சு அந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்துக் கொள்ளலாம். அவை சுமூகமான ஒரு முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு ரெண்டு பகுதியும் ஒத்துழைக்க வேணும். அது நான் தனியாராக இருந்தாலும் சரி, இலங்கை போக்குவரத்து சபையாக இருந்தாலும் சரி, இரண்டு பகுதியினரும் இணைந்து வந்தால்தான் இதை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.